கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் நாங்கள் நிதி சட்ட மூலங்களுக்குள் இங்கு உரையாற்றி கொண்டிருக்கின்ற அதே நேரம் இந்த நாட்டிலே மிகவும் ஒரு சிறந்த இடதுசாரி கொள்கை உடையவராக வாழ்ந்து இந்த மண்ணோடும் மக்களோடும் வாழ்ந்த நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த நாட்டினுடைய இடதுசாரி கொள்கையிலே இறுதி வரை தளராத ஒரு மனிதனாக தன்னை அடையாளப்படுத்திய கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள் இந்த மண்ணிலே இருந்து விடை பெற்றிருக்கிறார். தன்னுடைய எண்பத்தொரு வயதில் காலமாகிய அவரை இந்த சபையிலே நான் நினைவு கொள்கிறேன். மிக முக்கியமாக சிறந்த இடதுசாரி கொள்கைவாதியும் நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவரும் ஈழத்தமிழர் உரிமை நிலைப்பாட்டில் இது இறுதி வரை ஒரே நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்த முற்போக்கு அரசியல்வாதி கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலிகள். அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். தமிழர் பிரச்சனைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்தவர். சிங்கள தேசிய இனத்தில் பிறந்த இனவாதம் இல்லாத ஒரு பெருமனிதன். அவ்வாறான ஒரு நல் மனிதனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு. தமிழர்கள் இந்த நாட்டிலே தங்களுக்கென்று உரித்தான தனி தேசமாக வாழ்வதற்கு உரித்துடையவர்கள் என்று மிகவும் ஆணித்தரமாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு படித்த கலாநிதியாக, படித்த ஒரு கல்விமானாக, ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளராக சிங்கள மக்களுக்கு எடுத்து கூறிய ஒரு மிகப்பெரிய மாமனிதனை தமிழர்கள் இழந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் தமிழர்கள் சார்பாக கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அஞ்சலிகளை செய்து கொள்கிறேன். மிக முக்கியமாக இன்றைய நாள் நான் வீரகேசரி பத்திரிகையிலே சற்று முன்னர் நான் படித்து கொண்ட ஒரு விடயத்தை கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் இந்த சபையிலே பதிவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் தமிழின படுகொலை நினைவு நாளாக பிரகடனப்படுத்துவதற்கான தீர்மானம் கனேடிய பாராளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இது கனடா செய்த ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக உலக அரங்கிலே எங்களுக்கு கிடைத்த ஒரு குரலாக நான் நினைக்கிறேன். இலங்கையிலே பொறுப்புக்கூறலை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும் என்பது இன்றைய செய்தியின் தலையங்கம். வீரகேசரி பத்திரிகையிலே வந்திருக்கிற ஒரு தலையங்கம். கருப்பு ஜூலை கலவரத்தில் உயிரிழந்தவர்கள், இந்த கலவரம் என்ற சொல்லை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவருடைய ஒரு நாட்டின் பிரதமரின் சொல்லை நிராகரிக்கிற உரிமை இல்லை. இங்கே நடந்த இன அழிப்பு நடவடிக்கையில், கருப்பு ஜூலையிலே நடைபெற்ற இன அழிப்பு நடவடிக்கையில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்திருக்கும் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மனித உரிமை பா மனித உரிமைகளை பாதுகாப்பதில் முன்னிற்போர் என்ற ரீதியில் இலங்கையில் நலிவுற்ற சமூகங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டும் என தமது அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தும் என தெரிவித்துள்ளார். இது இலங்கை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியான மாதம் என்பதையும் இந்த ஜூலை கருப்பு ஜூலை மாதத்தை அவர் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். கனடா நாடு எங்களுக்காக பல தடவைகள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இதோடு மட்டும் நின்று விடாமல் இன்று பிரித்தானியாவினுடைய பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற கேர் ஸ்டாமர் அவருடைய கட்சி சார்ந்து ஒரு தமிழ் பிரதிநிதியாக முதன் முதல் பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற உமா குமரன் அவர்களையும் இந்த இடத்திலே நான் வாழ்த்துகிறேன். ஒருபுறம் கனடாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. நீதி விசாரணைகள் இன்னும் சரியாக முன்கொண்டு செல்லப்படவில்லை. அவற்றுக்கான நிதி நீதி விசாரணைகளை வழங்குவதில் கனடா எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளையும் ஒவ்வொரு நாடுகளும் வலியுறுத்த வேண்டும், வற்புறுத்த வேண்டும், தீர்மானங்களாக நாடாளுமன்றத்திலே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்திலே நான் மிக முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன், ஜே ஆர் ஜெயவர்தன அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த பொழுது அப்பொழுது இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களான சிறில் மத்தியூ, லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்கா, ரஞ்சன் விஜயரத்ன போன்றவர்களுடைய தலைமையிலே அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடவடிக்கை கொழும்பிலும் மலையகத்திலும் நடந்திருந்தது. அரச ஆதரவுடன் தமிழர்களுடைய கலை கலாச்சாரத்தை அளித்தார்கள், தமிழர்களுடைய பாரம்பரிய வாழ்வை அளித்தார்கள். அந்த நாட்களிலே நாற்பத்தொரு வருடங்கள் இன்று கடந்திருக்கிறது. தொடர்ந்து ஜூலை இருபத்தி மூன்றிலிருந்து ஏழு நாட்கள் நடந்த இந்த மிகப்பெரிய அழிப்பு நடவடிக்கைகளில் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் பலியாகினார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்து பேர் காயங்களோடு உயிர் தப்பிக் கொண்டார்கள். நானூற்றி அறுபத்தாறு பேரை இதுவரை காணவில்லை. அறுநூற்றி பதினைந்து பேர் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் உள்ளக இடம்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நான் ஏன் இதனை இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன் என்றால், இவ்வளவு நடந்து நாற்பத்தி ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற பொழுது கனடாவினுடைய பிரதமர் இன்று தன்னுடைய மனக்கவலையை பதிவு செய்கிறார். பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிற பிரதமர் இதை பற்றி சிந்திக்க வேண்டியவராக இருக்கிறார். ஏனைய நாடுகளும் இங்கே இருக்கின்ற, நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நீதி அமைச்சரும் தமிழர்களுக்கு நடந்த இந்த அநீதி தொடர்பிலே அவர் ஒரு மன்னிப்பை இந்த பாராளுமன்றத்திலே கோரியிருந்தார். அது கூட நான் ஒரு வரலாற்றின் பதிவாக எடுக்கிறேன். உங்களிடம் இருக்கிற புரிதல், இன நல்லிணக்கம், உங்களிடம் இருக்கிற எண்ணங்கள் ஒரு முன்னேற்றத்தை அல்ல ஒரு துளியளவாவது ஒரு முன்னேற்றம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. அந்த விஜயதாச ராஜபக்ச அமைச்சர் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாற்பத்தொரு வருடங்கள் கடந்து நீங்கள் இந்த அளவுக்காவது சிந்தித்திருப்பது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் இத்தோடு நிற்பது மட்டுமல்ல, இதனை பரந்து பாருங்கள். இந்த நாட்டிலே நாங்களும் நீங்களும் சேர்ந்து இரண்டு தேசிய இனங்களாக இரண்டு தேசத்துக்குரியவர்களாக நாங்கள் இந்த நாட்டை கட்டி வளர்த்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு தூரம் வளரும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். குறிப்பாக மலேசிய நாட்டில் இருக்கிற பினாங்கு மாநிலம் என்பது கிட்டத்தட்ட இன்று பதினெட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்துக்கான நிதி அதிகாரம் அந்த மலேசிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பொழுதுதான் அந்த பினாங்கு மாநிலத்தில் முதலீடு செய்யப்பட்ட முதலீடுகள் மலேசியாவினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியது. அதே போலதான் இங்கே வடக்கு மாகாணத்துக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் நிதியத்தை கூட தொட ஆரம்பிக்க முடியாமல் தடுத்து வைக்கப்பட்டார். ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு நிரந்தரமான அரசாட்சியை நீங்கள் தமிழர்களுக்கு வழங்கி தமிழ் பேசும் மக்களுடைய அந்த அரசாட்சியிலே அவர்கள் நிதி, போலீஸ், காணி அதிகாரங்களோடு இந்த நாட்டுக்குள்ளே ஒரு ஆட்சியை அவர்கள் நடாத்துவார்களானால் அது ஒரு சமஷ்டி அடிப்படையில் மீள பறிக்கப்பட முடியாத அது கௌரவமான ஆட்சி முறையாக அது இருந்தால் தமிழர்கள் தங்களை ஆளுகின்ற ஒரு சுயாட்சியாக அது அமைக்கப்படுகிற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்றும் நீங்கள் நிதி சட்டங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை விட இன்னும் மேன்மை தங்கியதாக ஒரு பொருளாதார வளம் பொருந்தியதாக அது மாறும். குறிப்பாக பினாங்கு மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் சரி, இன்று உலகமெல்லாம் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே முதலீடு செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவான ஒரு பெரிய வரலாற்றினுடைய அடையாளம் இங்கு உருவாக்கப்படும்.
මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், நீங்கள் வெறுமனே நிதி இல்லை, பொருளாதார மந்தம், இந்த நாடு பொருளாதாரத்தில் மாற முடியவில்லை என்கிறீர்கள். ஆனால் இந்த பொருளாதாரத்திலே நான் குறிப்பிடுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் நடைபெற்ற பொழுது இந்த மண்ணிலே இருந்த கிட்டத்தட்ட ஐயாயிரம் தமிழ் வர்த்தக நிலையங்கள் அழிக்கப்பட்டன. அவருடைய வர்த்தக சாம்ராஜ்யம், தமிழர்களுடைய வர்த்தக சாம்ராஜ்யமே இல்லாமல் போனது. ஆனால் இன்றும் நீங்கள் தமிழர்களுக்கு ஒரு அந்த அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய இந்த நாட்டுக்குள் சுயாட்சியை வழங்க முனைந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் பல முன்னேற்றங்களை நோக்கி நகரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் அனுராதபுரத்தில் இருந்த கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் தமிழ் குடும்பங்கள் அங்கிருந்து இடம்பெயர்த்து அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் வன்னியினுடைய பல பகுதிகள் இன்றும் கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் பகுதியிலே வாழுகின்றவர்கள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தர்ம அனுராதபுரத்திலே இருந்து இடம்பெயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே போல மலையகத்திலே இருந்து இடம்பெயர்க்கப்பட்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் குடியேறியவர்கள், எங்களுடைய எங்களுடைய இடங்களில் நடந்த பல இடப்பெயர்வுகள் இவையெல்லாம் இப்பொழுது விசாரிக்கப்படுவதில்லை, சிந்திக்கப்படுவதில்லை. அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை படுகொலைக்கு நாற்பத்தோரு வருஷங்கள். ஆனால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த அனுராதபுரம் இன சுத்திகரிப்புக்கு எத்தனை வருடங்கள் என்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே பல இடங்களில் மலையகத்தில் இருந்த மக்கள் எவ்வாறு அனுப்பப்பட்டார்கள். இன்று அம்பாறை மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருக்கிற மக்கள் தொகையை பாருங்கள். அன்று வாழ்ந்த தமிழர்களுடைய தொகைகள் இன்று தமிழர்களுடைய தொகை எவ்வாறு குறைந்து ஒரு மூன்றாவது நிலைக்கு சென்றிருக்கிறது என்றால் எவ்வாறு தமிழர்கள் இந்த இடங்களிலிருந்து துரத்தப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய நிலங்கள் எவ்வாறு பறிக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் அந்த மண்ணிலே இருந்து எவ்வாறு அகற்றப்படுகிறார்கள். இன்று கிழக்கு தமிழர்களுடைய கையிலே இருந்து அவருடைய சொந்த நிலங்கள் பறிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන් ඔබතුමා.
ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் என்பது, நீதி என்பது வெறும் கனேடிய பிரதமர் சொல்லுவதனால் மட்டும் உங்களுக்குரியதாக அல்ல, அல்லது ஒரு பிரித்தானிய பிரதமர் சொல்லுவதால் மட்டும் நீங்கள் கேட்கிறவர்கள் அல்ல. ஆனால் நான் குறிப்பிடுகிறேன், இந்த நாட்டினுடைய உண்மையான சகவாழ்வு, உண்மையான இனாக்கியம், இந்த நாட்டிலே உண்மையான ஒரு இனங்களுக்கு இடையிலான நிரந்தர வாழ்வு என்பது இரண்டு தேசிய இனங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා.
தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டிலே அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுடைய ஹோம்லேண்ட், அவருடைய மரபு வழி தாயகம் அங்கீகரிக்கப்பட்டதாக ஒரு தீர்வை முன்வையுங்கள். இலங்கை என்கிற நாடு இந்த உலக படத்திலே எவ்வளவு ஒரு பொருளாதார வல்லமை பொருந்திய ஒரு பொருளாதார வல்லரசாக மாறும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த நல்லெண்ணத்தை உருவாக்குங்கள், நாடும் செழிக்கும், நாங்களும் இந்த மண்ணிலே வாழலாம் என்பதை நான் உங்களிடம் பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.
ස්තුතියි මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න කාලය අවසන්. බොහොම ස්තුතියි මන්ත්‍රීතුමා.